நாம மட்டும் நல்லா இருந்தா போதும். இன்னைக்கு எல்லாம் அப்படித்தானே இருக்கும். நாம மட்டும் நல்லா இருந்தா போதும், நாம மட்டும் நல்லா. கூட பிறந்த அண்ணன் தம்பி, கூட பிறந்த அக்கா தங்கச்சி நகை வாங்கினா வீடு வாங்கினா சொல்ல மாட்டாங்க. ஒரு அக்கா சொல்லுது, சொல்லி பாரேன். ஏன் சொல்ல, கண்ணு வச்சிருவாங்க. வீடு வாங்கிட்டேன்னு கேள்விப்பட்டேன், அண்ணன் கேட்கிறாரு, தம்பி சொல்றான், அவ கேள்விப்பட்டியா? கேள்விப்பட்டேன், பார்த்தேன், அதை அப்படியே முடிச்சிட்டேன். ஓ, சொத்தின் மீது, பணத்தின் மீது, நகையின் மீது, அதிகாரத்தின் மீது, புகழின் மீது உங்களுக்கு ஆசை வருகிற பொழுதெல்லாம் உங்கள் அன்பு தோற்றுக்கொண்டே இருக்கிறது என்பதை உறுதியாக நம்புங்கள். ஆசைப்படக்கூடாதுன்னு சொல்லல. அன்பை குழி தோண்டி புதைத்து விட்டு வருகிற பணம் ஒருபோதும் உங்களிடம் தங்காது என்பதை முதலில் நம்புங்கள். புரியுதா? வாழ்க்கை அதுதான். எதை விதைக்கிறீர்களோ அதுதான் கிடைக்கும். நான் எல்லா மேடையிலையும் சொல்லுவேன், நீங்க நினைச்சது முளைக்காது, நீங்க நினைச்சது முளைக்காது, நீங்கள் விதைத்தது மட்டும்தான் முளைக்கும் என்பதில் உறுதியாக இருங்கள். நல்லதை விதைங்க, நல்லதை எடுத்துக்கோங்க. வாழ்க்கை அவ்வளவுதானே.